பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ் திருப்போரூரில் தமிழக மக்கள் உரிமை மீட்பு நடைப்பயணத்தை தொடங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் பாமக அன்புமணி ராமதாஸ் இன்று மக்கள் உரிமை மீட்பு நடைப்பயணத்தை தொடங்கினார். திருப்போரூர் கந்தசாமி முருகர் கோவில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு இந்த நடைப்பயணத்தை தொடங்கினார். இதனைத் தொடர்ந்து திருப்போரூர் பேருந்து நிலையத்தில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அந்த பொதுக்கூட்டத்தில் அன்புமணி ராமதாஸ் பங்கேற்றார். மேலும் முன்னதாக திருப்போரூர் ஸ்ரீ கந்தசாமி முருகன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு அங்கிருந்து நடைப்பயணமாக பேருந்து நிலையம் வரை சென்றார். அவருடன் தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் இந்த நடைப்பயணம் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் தொடங்கி தருமபுரி வரை தொடர்ந்து நடைப்பயணம் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.